சார்,
நான் நான்
மேல உட்காருங்க.
சாப்பாடு நீ வா, உள்ள வா, உள்ள வாப்பா, உள்ள போய்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உள்ளோடைய அவர்களுக்கு கொண்டு ஆக்சுவலாக எங்கள் பாட்டனார் சானா ஆலம் நாம் அபூபக்கர் வளாகத்தில் ஏற்கனவே நடந்துட்டு இருந்துச்சு மதரசா. நடுவில் வந்து செயல்படவில்லை. ஸோ இப்போ பிள்ளைங்களுக்கு யாரும் ஜாஸ்தியாக எல்லாமே மொபைலில் பிடிச்சிட்டு இருக்குங்க. எல்லாருமே யாருமே மார்க் ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறாங்க. ரெண்டாவது வந்து ரெண்டாவது காலையில் டைம் கிடைக்க மாட்டேங்குது பிள்ளைங்களுக்கு. ஸ்கூலுக்கு ரெடியாகி ரெடியாகி கிளம்பி போகிறேன் இதுன்ட்டு டைம் கிடைக்க மாட்டேங்குது. அதனால ஈவினிங்கில் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு பிளான் பண்ணி ஆரம்பிச்சிருக்கிறோம். நம்ம பொதுவாக நம்ம தெரு, புதுமனை தெரு, வடக்கு தெரு, மலையா தெரு, இந்த பக்கம் வந்தோம்னா மலையா கார்டன், துக்கா துக்கான் நகரா, துக்கான் துக்கான் நகர், அப்புறம் அப்துல் கலாம் நகர், இங்கே உள்ள பிள்ளைங்கள்லாம் பயனடைகிற மாதிரி எல்லாருக்கும் சொல்லுங்கள். மார்க்க ஈடுபாடை பிள்ளைங்கள்ட்ட ஏற்படுத்தி இன்ஷா அல்லாஹ் பிள்ளைகளுடைய இம்மை மறுமை வாழ்வு சிறக்க வழிகாட்டுங்க. இன்ஷா அல்லாஹ் துஆ செய்யுங்க. மதரசா நடைபெறும் இன்ஷா அல்லாஹ். ஆ அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய காலகட்டத்தில் சொல்ல வேண்டியதில்லை, எல்லாருக்கும் தெரியும். அதே நேரத்தில் நம்மளுடைய காலகட்டங்களுடைய நிலைமை என்ன என்பதை யோசனை பண்ணி பார்க்கணும். உதாரணமாக நாம் எல்லாம் எத்தனை பேர் குர்ஆன் ஓத தெரிஞ்சு இருக்கிறோம், தெரிஞ்சிருந்து எத்தனை பேர் மறந்து இருக்கிறோம் என்பதனுடைய ஒரு யோசனையை செஞ்சு பாருங்க. உதாரணமாக ரமலான் மாதம் வருது, நோன்பு வச்சிடறோம். நோன்பு வைக்கிறது சாறு செஞ்சு நோன்பு வைக்கிறோம், அதுக்கு பின்னாடி தொழுகிறோம், அதுக்கு பின்னாடி நோன்பு திறக்கிறோம். இந்த நோன்புனுடைய காலகட்டங்கள்ல மிக சிறப்பான ஒரு செயல் எதுன்னா குர்ஆன் ஓதுறது. அந்த குர்ஆன் ஓதக்கூடிய ஒரு நசீபை நம்மளிலே எத்தனை பேர் இருக்கிறோம்?
நம்மளுடைய குடும்பத்திலே எத்தனை பேர் இருக்கணும். இந்த குர்ஆன் ஆகிறது நாளை கியாமத்தினுடைய நாளையில நம்மளுடைய குழந்தைகள் மூலமாக, நம்மளின் மூலமாக அந்த குர்ஆன் ஆகிறது இறைவனிடத்தில் சிபாரிசு செய்து நம்மை சொற்கலோகத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு நசீபு நம்மின் மூலமாக, நம்மளுடைய குழந்தைகள் மூலமாக ஏற்படக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. இதையெல்லாம் நம்ம வந்து கவனத்துல கொள்கிறோமா என்று சொன்னா கவனத்துல கொள்றது இல்லை. ஏதோ நம்மளுடைய ஒரு நிலைமை, சில பிள்ளைங்க வர்றாங்க, சில பேர் போறாங்க, ஏதோ இது என்ன மாதிரி போயிட்டு இருக்குது. ஆனால் இஸ்லாத்தினுடைய அடிப்படையில, ஈமானுடைய அடிப்படையில நாம் பார்க்கும்போது நாம் குர்ஆன் ஓதக்கூடிய செயல்களில் இஸ்லாத்தினுடைய கடமைகள்ல ஐந்துக்கிறோம். முதல்ல கலிமா, ஒன்னாவது கலிமா. இந்த கலிமாவுடைய நிலைமை எல்லாருக்கும் ஒரு அஞ்சு கலிமா தெரியுமான்னு கேட்டாக்கா இப்போ எல்லாம் யோசனை பண்ணுவாங்க. கேள்வி, அஞ்சு கலிமா எல்லாருக்கும் தெரியுமா? ஓதும் போது சொல்லி கொடுத்துருப்பாங்க, சொல்லியிருப்போம். இப்போ அஞ்சு கலிமாக்கு எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியாது. இஸ்லாத்தினுடைய கடமைகள் என்னங்கிறதா தெரியுமா பூர்த்தியான்னு சொன்னா சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. இந்த நிலையில் தான் நாம் இஸ்லாத்தில இஸ்லாமியர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பேரளவில் இஸ்லாத்தில் இருக்கக்கூடியவர்கள் காஃபா என்று அல்லாஹ் ஜல்லஷானு சொல்றான். புது புது காஃபா, நீங்க இஸ்லாத்துல இருக்கும்போது பரிபூர்ணமான ஒரு நிலையில இருக்கணுங்கிறான். பரிபூர்ணமான ஒரு நிலைமை சொல்லும் போது ஈமானுடைய அடிப்படையை தெரிஞ்சிருக்கணும், இஸ்லாத்தினுடைய கடமைகளை தெரிஞ்சிருக்கணும், நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், நம்மளுடைய குழந்தைகளை எப்படி இஸ்லாத்தினுடைய அடிப்படையில வளர்த்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வெல்லாம் நம்ம இடத்துல ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைய காலகட்டத்தில் கட்டாயமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இப்போ சொன்ன மாதிரி எல்லா பிள்ளைகளையும் வந்து ரெண்டு வயசு மூணு வயசு பிள்ளைகள்லாம் மொபைல் வச்சுக்கிட்டு எல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கணும். ரெண்டு வயசு பேச தெரிய மாட்டேங்குது, மொபைல் தட்டுது பார்க்கிறோம். ஆனால் இந்த சூழ்நிலை நம்மளுடைய இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் இருக்கக்கூடிய நமக்கு இது நீங்கி இஸ்லாத்தினுடைய அடிப்படையில நாம் நம்மளுடைய குழந்தைகளை நம்ம தான் ஓதல அல்லது ஓதணும் மறந்துட்டோம், நம்மளுடைய பிள்ளைகளையாவது தொடர்ந்து ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலையை உண்டாக்கக்கூடிய ஒரு நசீபை இப்படி உண்டான முன்னோர்கள் நமக்கு வழிவகுத்து தந்திருக்கிறாங்க. இன்னைக்கு அபூபக்கர் ஹாஜியார், சனாமுனா அபூபக்கர் ஹாஜியார் அன்றைக்கு அவர்கள் இருக்கும்போது தங்களுடைய சொத்திலிருந்து இந்த இஸ்லாத்திற்காக வேண்டி ஏதாவது ஒரு நன்மை செய்யணுங்கிற ஒரு அடிப்படையில் இந்த மதரசத்துல் ஹாதியாவை அன்னைக்கு என்ன செஞ்சாங்க, இதை நிறுவி இருக்கிறாங்க. இதற்கு சில வத்து சொத்துகளையும் வக்குப் செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் அன்றே இன்றை மதரசத்துல் ஹாதியா இருந்தது முன்னால் ஒரு காலத்துல குச்சிப்பள்ளி. குச்சிப்பள்ளி தெரியுமா யாருக்காவது? இங்க யூனுஸ் ஹஜ்ரத், யூனுஸ் ஹஜ்ரத் ஓதி கொடுத்த பிள்ளைங்கள்ல நான் வந்ததுக்கு முன்னாடி இந்த ஊர்ல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேராவது இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். யூனுஸ் ஹஜ்ரத் ஓதுனவங்க.
ஷேக் சார் ஷேக் சார் இருக்காங்க ஷேக் சார் ஷேக் சார்
ஷேக் சாரி பகாயத்துல இருக்கிறது பாவனாம சத்தார் அண்ணன், அது புளிமாங்க நானா, இவங்க அண்ணன் ஈசு சாரு, இந்த மாதிரி பெரிய பெரிய ஆள்லாம் ஓதி இருக்கிறாங்க.
அண்ணா
அவங்களுடைய அடிப்படை நடைமுறைகள்லாம் பார்க்கும்போது அவங்கெல்லாம் எந்த அளவுக்கு அங்கே இன்னைக்கு சொல்லுவார் ஷேக் சார், எனக்கு ஓதி கொடுத்த அஜித்து யூனிஸ் அஜித்து அன்னைக்கு இருந்த ஒழுக்கம் இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு இல்லை. அன்னைக்கு அஜித்து சொல்றாங்கன்னு சொன்னா அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு நடந்தாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. இதெல்லாம் காரணம் என்னன்னு சொன்னா காலத்தினுடைய வளர்ச்சி என்று சொல்றோம். வளர்ச்சின்னு சொன்னா விஞ்ஞானத்தினுடைய அடிப்படையில வளர்ச்சி வளர்ச்சி நிறைய வளர்ச்சி. ஆனால் நம்மளுடைய இஸ்லாத்தினுடைய அடிப்படையில என்ன வளர்ச்சி இருக்கிறது? குர்ஆன் ஓத கூட தெரியலன்னா நாம் எப்படி இஸ்லாமியர்கள் என்று எப்படி சொல்லிக் கொள்றதுங்கிறது தான். ஆகவே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு நம்மளுடைய குழந்தைகளுக்கு இந்த நசீபை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை அன்று அவர்கள் சாராமனா அபூபக்கர் அவர்கள் ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் அதை முழுக்க முழுக்க பயன்படுத்தக்கூடிய ஒரு தன்மையிலே வர வேண்டும். நம் பிள்ளைகளையும் அப்படியே கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தை இன்று நாம் எல்லோருமே உறுதியாக ஒரு அந்த அமைப்பை எண்ணம் எண்ணம் உள்ளத்திலேயே ஏற்படுத்தி கொண்டு நம்மளுடைய குழந்தைகளை தினந்தோறும் அந்த குழந்தைகள் குர்ஆன் ஓதக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மையை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மவர்களுக்கும் நம்மளுடைய குழந்தைகளுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த நசீபை தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சொல்லுங்க, எல்லாருமே சொல்லுங்க.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
ரப்பி ஜித்னி இல்மன் வ ஃபஹ்மன் அலா ஃபஹ்மின் ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர் வ தம்மிம் பில் கைர்.
ரப்பி இல்மன் வ ஃபஹ்மன் அலா ஃபஹ்மின் ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர் வ தம்மிம் பில் கைர்.
பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அலிஃப் பே தே சே ஜீம் ஹே ஹே தால் ஜால் ரே ஜே சீன் ஷீன் சாது லாது தோ லோ ஐன் கைன் ஃபே காஃப் கியாப் லாம் மீம் நூன் வாவ் ஹே லாம் அலிஃப்
அலிஃப்
நாம் அலிஃப் ஹம்சா
ஹம்சா ஏ வசலாம். இல்மா. இறைவா எங்களுக்கு கல்வி அறிவை அதிகமாக ஆக்கு. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துவா. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபில் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி யஸ்ஸிர், இறைவா எனக்கு லேசாக ஆக்கு. வலா துஅஸ்ஸிர், எனக்கு கஷ்டமாக ஆக்காது. எனக்கு ஒவ்வொரு ஓதுலையும் லேசாக ஆக்கி கொடு, கஷ்டப்படுத்தாது. ரப்பி ஜித்னி இல்மா வ ஃபஹ்மன் அலா ஃபஹ்மின், விளக்கத்துக்கு மேல எனக்கு விளக்கத்தை தந்தருள் புரிவாயாக. அப்போ நம்ம விளங்கி இருக்கக்கூடியது குர்ஆன் ஷரீஃப் ஓதுறது மட்டுமல்ல, அதை விளங்கி நம்ம ஓதணும். அதை விளங்கக்கூடிய தன்மையில அதிகமான தன்மை நமக்கு அல்லாஹ் தஆலா விளக்கத்தை உற்பத்தியாக்கி தர வேண்டும் என்ற துவா. ஆகவே நாம் குர்ஆனை பார்த்து ஓதுவது மட்டுமல்ல, குர்ஆனுடைய விளக்கத்தையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனுடைய ஆர்வம் நம்முடைய ஒவ்வொரு இடத்திலும் இருக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த அமைப்பை நமக்கு ஏற்படுத்தி தருவானாக.
ஆமீன்.
வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சல்மான் நல்லா எடுங்க.
வாங்க வாங்க.
<laughs>